சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஜூலை மாதத்தில் EPFOவில் சேர்ந்த புதிய உறுப்பினர்களுக்கு ரூபாய் 3000 வழங்கப்படும் என அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான EPFO July மாதத்தில் புதிதாக இணைந்த உறுப்பினர்களுக்கு குறைந்தபட்சம் 3000 அவர்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என அறிவித்துள்ளது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாகவே இந்த தொகை தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாதமும் புதிதாக வேலைக்கு சேரும் ஊழியர்களுக்கு அவர்கள் பணிபுரியும் நிறுவனத்தின் மூலம் EPFO கணக்கு தொடங்கப்படும். தொழிலாளர் அமைச்சகத்தின் தகவலின்படி இந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் மட்டும் EPFOவில் கிட்டத்தட்ட 13 லட்சம் புதிய உறுப்பினர்கள் இணைந்துள்ளனர். மேலும் புதிய உறுப்பினர்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவது வேலைவாய்ப்பு சந்தையில் முன்னேற்றம் காணப்படுவதற்கான சான்றாக கருதப்படுகிறது. இந்த தொகை புதிய உறுப்பினர்களின் ஆரம்ப நிதி நிலையை மேம்படுத்தும் நோக்கத்துடன் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் EPFOவின் இந்த நடவடிக்கை வேலைக்கு புதிதாக சேர்ந்த இளைஞர்களுக்கு ஊக்கமாக அமையும் என்று நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இதன் மூலம் சேமிப்பு பழக்கம் மற்றும் நிதி திட்டமிடல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படும் வாய்ப்பு அதிகம். வருங்கால நிதி பாதுகாப்பை வலுப்படுத்தும் இந்த முயற்சி ஊழியர்கள் மற்றும் நிறுவனங்கள் இடையிலான நம்பிக்கையையும் உயர்த்தும் என கூறப்படுகிறது. மேலும் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அதாவது UPSC ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் அதாவது EPFOவில் 230 காலி இடங்களை நிரப்புவதற்காக ஆட்சேர்ப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. வேலைவாய்ப்புக்கான விண்ணப்ப பதிவு ஆகஸ்ட் 18, 2025 அன்று முடிவடைகிறது. அமலாக்க அதிகாரி அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர் மற்றும் உதவி வருங்கால வைப்பு நிதி ஆணையர் அதாவது அசிஸ்டன்ட் PF commissioner பதவிகளுக்கு இன்னும் விண்ணப்பிக்காதவர்கள் UPSCயின் அதிகாரப்பூர்வ இணையதளமான upsc.gov.in மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். கடைசி நிமிட அவசரத்தை தவிர்க்க ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் விரைந்து விண்ணப்பிப்பது நல்லது. இந்நிலையில் ஜூலை மாதத்தில் EPFOவில் சேர்ந்த புதிய உறுப்பினர்களுக்கு 3000 வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.